வணக்கம் பொன்னேரி மக்களை, welcome to channel mister Ponneri. Tiruvallur மாவட்டம் பொன்னேரியில் பார்த்தீங்கன்னா பொன்னேரி நகராட்சி வந்து சரியாக செயல்படலை அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. யாருன்னா வார்டு கவுன்சிலர்கள்லாம் இணைந்து நகர்மன்ற தலைவர் பரிமளம் விஸ்வநாதன் தலைமையிலையும் மற்றும் துணைத் தலைவர் விஜயகுமார் தலைமையில வந்து ஒரு கூட்டத்தை வந்து நடத்துறாங்க நகராட்சி. அப்போ வந்து வார்டு கவுன்சிலர்கள்லாம் கலந்துக்கிட்டு அவங்க என்னென்ன குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நகராட்சி வந்து சரியாவே செயல்படலை, சரியான முறையில வந்து அவங்க நடத்தலை நகராட்சி அப்படின்றத சொல்றாங்க. கிருமி நாசினி பவுடர் கூட எங்களுக்கு தரமாட்டுறாங்க. அதுக்கப்புறம் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற ஒரு முகாம் இருக்குதுங்களே, அந்த முகாம்ல வந்து 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் ஊழல் செஞ்சிருக்கிறாங்க நகராட்சி அப்படின்ற குற்றச்சாட்டுகள்லாம் வந்து இவங்க அடுக்கடுக்காக வைக்கிறாங்க. அந்த வீடியோ நான் வந்து உங்களுக்கு ஷோவன் பண்றேன், நீங்களே பாருங்க.
சாலையை வச்சு வேலை பார்த்துட்டு அப்புறம் இங்க பில்லு போட்டு போட்டு 9.25 லட்சம் பில்லு போட்டுருக்கீங்க.
நான் பதில் சொல்றேன்ப்பா, எந்த ஊர்ல நடக்கல.
இதோ விசாரணை வைங்க, விசாரணை வைக்க சொல்லுங்க, விசாரணை வைக்க சொல்லுங்க.
கேன்சல் செக்கே போடல. செக் சரி, நான் வந்து எல்லாத்தையும் சரி பார்த்துட்டு தான் செக்க போட்டேன்.
ஏங்க 4.25 லட்சம் 5 லட்சம் செக் போட்டாச்சுங்க. வாங்க, எந்த இடத்துக்கு நடிச்சு கேளுங்க, இல்லைன்னு கேட்க சொல்லுங்க. அப்ப கேளுங்க, தவறு என்ன பாருங்க.
நிர்வாகம் தவறு, மொத்தமே நிர்வாகம்.
மேடம், இது நம்ம கோவப்படுறதுக்கு வரல மேடம், கோவப்படுறதுக்கு வரல.
யாரும் என்ன கோவப்படல, நானும் கோவப்படல.
நான் வந்து இங்க சண்டை போடுறதுக்கு வரல. நான் இங்க
நாங்க சொல்றோம் மேடம், நடக்குதுன்ட்டு.
நான் பப்ளிக் நல்லா தான் சொல்றாங்க.
3.5 வருஷமா மனு கொடுத்துருக்கிறேன் மேடம்.
ஆமா,
22 வாட்டி மனு கொடுத்துக்கிறேன் ரோடுக்கு. அதுக்கு பதில் சொல்லுங்க.
ஏன் உங்களுக்கு ரோடு போடல?
பாருங்க, நீங்க நல்லா நடக்கு, நீங்களே சும்மா இது பண்ணிக்கூடாது மேடம். நாங்க சொல்லணும் நகராட்சி நல்லா நடக்குதுன்ட்டு.
நான் சொல்றேன். ஆமா, நீங்க சொல்றீங்கன்னா ஆமா, நான் சொல்றேன்.
நாங்க வரி மட்டும் கட்டுறாங்கல்ல, அவங்க நம்ம எல்லாம் சொல்றீங்க நீங்க.
என்னுடைய என்ன நல்லா பேசுறீங்க?
ஏன் ஆயுதம் ஏன் உரிமை பண்ணல? ஏன் ஆயுதம் பூஜை நடத்துறீங்க?
யாரு ஆயிரத்தி அவங்க கூப்பிடுறாங்க
ஒரு ஜேசிபி கடை, ஜேசிபி இருக்குல்ல, பீச்சிங் போடலாம், 5 நாள் பீச்சிங் போடல. ஒரு காவால இடைப்பட்ட காவால இல்ல, அப்பெல்லாம் காவால தெரியாது.
சார். நிர்வாகத்தை தொய்வு ஏற்படும்.
எப்படி ஏற்படும் தொய்வு சொல்லணும்.
கவுன்சில் சபை கொண்டு கூட வைக்கல. ஏன் கமிஷனர் எனக்கு ஆன்சர் பண்ண சொல்லுங்க?
அப்ப இல்லைன்னா அப்ப இனி மட்டும் மீட்டிங் நடத்துறீங்க?
Yes sir, answer.
இனி மட்டும் மீட்டிங் நடத்துறீங்க?
ஆமா, எவ்வளவு நாள் தள்ளி போறது?
இனி மட்டும் மீட்டிங் நடத்துறீங்க? ஏதோ சம்பிரதாயத்துக்கான ஒரு மீட்டிங் நடத்துறீங்களா?
எவ்வளவு நாள் தள்ளி போறது? ஆமா, சம்பிரதாயம் எல்லாம் கிடையாது.
அப்ப
கவுன்சிலர் கமிஷனர் ஆன்சர் பண்றோம்.
நான் சொல்ல சொல்றேன்,
கமிஷனர், ஆமா, கமிஷனர் ஆன்சர் பண்ணுங்க.
நாங்க உங்களை தான் கேட்கிறோம், நீங்க தான் பதில் சொல்றீங்க.
அட சொல்லுங்க மேடம்.
சார்,
நான் தான் சொன்னேன், உங்களை இல்ல கேட்கிறேன்.
சார், எஸ்ஐ சார், எவ்வளவு செலவு பண்ணாங்க? அவர்கிட்ட வாங்கி பணத்தை
இது ஒரு அசிங்கம் இல்லை இப்ப நகராட்சிங்க.
இதெல்லாம் அசிங்கமே கிடையாது, எதுவுமே அசிங்கம் கிடையாது.
ஏதோ அசிங்கம்? பீச் போடுறது அசிங்கம் இல்லையா? ஜேசிபி கிளீன் பண்ண ஜேசிபி அசிங்கம் இல்லையா?
நகராட்சி சிறப்பா போயிட்டு இருக்கு. நகராட்சி சிறப்பா போயிட்டு இருக்கு.
ஏங்க அது நீங்க சொல்லக்கூடாதுங்க, நாங்க சொல்லணும்.
நான் தான் சொல்றேன்.
ஆமா, என்ன நல்லா பீச்சிங் போடுறதுல ஜேசிபி இல்ல.
ஆமா, என்னதான் கேள்வி கேக்குறீங்க?
அதை வந்து பப்ளிக்.